அதாவது நம்ம செயலில் வந்து ஒரு ஆழமாக இருக்கணும், செழுமையாக இருக்கணும். நீங்கள் வந்து நல்லா பேசணும் அப்படிங்கிறது நல்லா பார்த்துக்கணும். நிறைய பேசணும், ஆழமான விஷயங்களை பேசணும், செழுமையாக பேசணும். வார்த்தைகளை தேடிட்டு இருக்கக்கூடாது, யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. என்ன வார்த்தையை போடலாம், எதை பேசலாம், இதெல்லாம் ஏன் வருது தெரியுமா? நிறைய நீங்கள் வந்து உங்களுடைய பொழுதுபோக்குகிற நேரம் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் செழுமையாக பேசிக்கிட மாட்டீங்க, நிறைய பேசிக்கிட மாட்டீங்க. நிறைய பேசணும், ஆழமான விஷயங்களை பேசணும், நம்ம தேடல் ஆழமாக இருக்கணும் அப்படின்னா பொழுதுபோக்குகிற நேரம் குறைவாக இருக்கணும். நீங்கள் நிறைய நேரம் பொழுதுபோக்குறதுக்காகவே தினமும் செலவழிக்கிறீங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, வேலை பார்க்குற இடத்துல கூட மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆழமான தேடல் இருக்காது, ஒரு ஆழமான செழுமையான சிந்தனை இருக்காது. உங்களால் தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேச முடியாது, பேசுவதற்கே சோம்பேறித்தனம் வரும். ஏன்னா பேசுவது கடினமானது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பேசுவது கடினமானது, பொழுதுபோக்குறது ரொம்ப ஈஸி. அதனால் வந்து நீங்கள் பேசுகிற நடைமுறை இருக்குல்ல, அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பொழுதுபோக்குற நேரம் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் நீங்கள் பொழுதுபோக்கணும் அப்படின்னு வச்சுக்கணும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான், அதுக்கு மேலே நீங்கள் பொழுதுபோக்குறதுக்காக, அதாவது மொபைல் ஃபோன் பார்க்குறக்கோ டிவி பார்க்குறக்கோ நீங்கள் 2 மணி நேரம் தான் செலவிடணும். அதுக்கு அதிகமாக செலவழித்தா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பேசுவதில் உங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சிரும். உங்களால் செழுமையாக பேச முடியாது, ஆழமாக பேச முடியாது, ஆழமான விஷயத்தை பேச முடியாது, செழுமையாகவும் பேச முடியாது, நிறைய பேச முடியாது, தொடர்ச்சியாக பேச்சுக்கள் வராது. ஏன்னா நீங்கள் நிறைய நேரம் பொழுது போக்குவதற்காகவே செலவிடுறீங்க. எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்ருக்கீங்க அவங்க அப்படி. அதனால தான் அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலை இப்போ நம்ம தொழில் செய்கிறோம் பாருங்கள், அது நிறைய நேரம் இருக்கணும். தொழில் செய்கிறது நிறைய நேரம் இருக்கணும். ஒரு 6 மணி நேரம் தொழில் செய்கிறது, ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம். இப்போ 2 மணி நேரங்கிறது வந்து இந்த பொழுதுபோக்குற டிவி, மொபைல் ஃபோன், இதோட அளவு அதிகமாச்சுன்னா அவங்க பேசுகிற திறன் குறையும். நம்ம பேசுகிறதுக்காக தான் எல்லாம், பேசுகிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம பேசுகிறது இருக்குல்ல, அந்த பேச்சுரிமை, பேசுகிற திறன், அதுதான் முக்கியம். நீங்கள் வந்து ஒருத்தர் எவ்வளோ பணக்காரராக இருக்கட்டும், கோடீஸ்வரராக இருக்கட்டும், அவர் அமைதியாகவே இருக்காருன்னா அவர் அதை விட வந்து ஒருத்தர் ஏழையாக இருந்து நிறைய பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க, எளிமையாக வாழ்கிறாரு, ஆனால் நிறைய பேசுகிறாரு, அவரை பார்த்து தான் பொறாமப்படுவாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப கோடீஸ்வரர், பணக்காரர், நிறைய பணம் இருக்குது, ஆனால் அதிகமாக பேச மாட்டார் அப்படின்னா அவரை பார்த்துலாம் யாரும் பொறாமப்பட மாட்டாங்க. நல்லா பேசுகிறாங்க பாருங்க, கலகலன்னு பேசுகிறாங்க பாருங்கள், நிறைய பேசுகிறாங்க பாருங்கள், அவங்கள பார்த்து தான் பொறாமப்படுவாங்க. அப்போது இங்கே நடக்கிற போட்டிங்கிறது பேசுவதற்காகத்தான் நடக்குது. பேச்சு திறன் தான் மனிதர்களுடைய திறனை தீர்மானிக்கிறது, புகழை தீர்மானிக்கிறது. ஒரு பேசுகிறவங்கள பார்த்து தான் பொறாமப்படுவாங்க. நான் இவர் அமைதியாகவே இருப்பார், பேசவே மாட்டார் அப்படின்னு சொன்னால் அதை யாரும் வந்து பெருமையாக நினைக்க மாட்டாங்க, அது ஒரு அவமானமாக தான் நினைப்பாங்க. அதுவே ஒரு நல்லா நிறைய பேசுவார்ப்பா அப்படின்னா அது அது அவருக்கு பெருமை. அதனால் அந்த பேசுகிற நமது திறன் இருக்குல்ல, அதை பாதிக்காத மாதிரி அதை எது பாதிக்குது அப்படின்னா, ரொம்ப நேரம் நீங்கள் பொழுத போக்குறீங்க, பொழுதுபோக்குவதற்காக ரொம்ப நேரம் செலவிடுறீங்க, ரொம்ப மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, ரொம்ப டிவி பார்க்குறீங்க அப்படின்னா, ஏன்னா டிவி பார்க்குறதோ மொபைல் ஃபோன் பார்க்குறதோ ரொம்ப ஈஸி, ஆனால் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் பொழுதுபோக்கிட்டு பேசுகிற அந்த கஷ்டமான விஷயத்த நீங்கள் பேசிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் தான் வந்து தினசரி வாழ்க்கையில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் இந்த ஆடல், விளையாட்டு, பொழுதுபோக்கு, பாட்டு, டிவி, மொபைல் இதுக்காக செலவழிக்கணும். மீதி இருக்கிற பெரும்பான்மையான நேரத்தில் என்ன பண்ணணும்? ஒரு 6 மணி நேரம் தொழில் பார்க்கணும். 6 மணி நேரமோ 8 மணி நேரமோ தொழிலை செய்யணும். அந்த மாதிரி ஒரு வீட்டை தூய்மையாக வச்சுக்கணும். இந்த மாதிரி சமைக்கிறது, உணவு தேடல், உணவை தயாரிப்பது, இப்படி சீரியஸாக செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. இது செஞ்சுட்டு ஒரு 2 மணி நேரம் தான் பொழுதுபோக்கணும். அப்போ தான் நம்ம அந்த பேசுகிற திறன் வந்து நமக்கு சிறப்பாக வரும். ஏன்னா பேசுகிறது கஷ்டம். அதுபோல் நம்ம கஷ்டமான வேலைகளை நிறைய நேரம் செஞ்சால் தான் பேசுகிறதும் நமக்கு கஷ்டம் ஈஸியாக வரும். ஏன்னா பேசுகிறதும் கஷ்டம். நீங்கள் நாள் முழுதும் மொபைல் போன், டிவி படுத்து கிடந்துட்டு, டிவி பார்த்துட்டு சோம்பேறியாக இருந்துட்டு ஈஸியாகவே இருந்துட்டு பேசணுங்கிற ஆசையே வராமல் போயிடும் அப்புறம். ஏன்னா பேசுகிறது கஷ்டம். அப்போ நம்ம கஷ்டப்படணும். எதுக்காக கஷ்டப்படணும்? பேசுவதற்காக தான் கஷ்டப்படுறோம். நீ தொழிலில் ஏன் கஷ்டப்படுற? கஷ்டப்பட்டால் தான் நான் பேச முடியும், ஆழமான விஷயங்களை பேச முடியும், செழுமையான விஷயங்களை பேச முடியும். அந்த மாதிரி இது மாதிரி உடற்பயிற்சி, தொழில் செய்கிறது ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் தொழில் செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் உணவை சமைக்கணும், நமக்கான உணவை தேடணும், இப்படி இப்படி வீட்டை தூய்மையாக வச்சுக்கணும். இதெல்லாமே கஷ்டம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் நீங்கள் பொழுது போக்கணும். ஆடணும், பாடணும், இது மாதிரி 2 மணி நேரம் பொழுது போக்கணும், டிவி பார்க்கணும். அப்போ நம்ம பேச்சு திறன் பாதிக்காது. இதுதான் வந்து பேச்சு திறன் ஏன் குறைஞ்சி போகுதுன்னா, சோம்பேறித்தனம் அதிகமாகும் போது தான் பேச்சு திறன். இப்போ வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க. காரணம் நல்லா உழைப்பாளிகள். அவங்க உழைக்கணும் கண்டிப்பாக. உழைப்பு என்பது அவருடைய இயல்பாகவே இருக்குது. காரணம் அவங்க வந்து குளிர் நிறைந்த பகுதிகளில் இருக்காங்க. உழைச்சாதான் அவங்க உடம்பு வெப்பமாகும். அவங்க உழைச்சே ஆகணும். நம்மளை மாதிரி சும்மாவே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ரத்தம்லாம் உறைஞ்சி போயிடும். அங்கே அவ்வளோ குளிர், பனிக்கட்டி பிரதேசம். அதனால் அவங்க உழைச்சே ஆகணும். ரொம்ப நேரம் நம்மளை மாதிரி படுத்துக்கிட்டே எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனு டிவியை பார்த்துட்டு அவங்களால இருக்க முடியும். இருந்தால் உடம்பு சரியில்லாமல் போயிடும் அவங்களுக்குலாம். அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கணும், இயங்கிக்கிட்டே இருக்கணும், உட்காந்தே இருக்கக்கூடாது. அதனால தான் அவங்க கால்பந்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. கால்பந்தை விளையாட்டாக ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க? அதனால தான் அவங்க கஷ்டப்படுறனால தான் அவங்க நல்லா பேசுகிறாங்க. பேச்சு திறன் அவங்ககிட்ட ரொம்ப இயல்பாகவும் இருக்கும். அவங்க சினிமா பாருங்கள், ரொம்ப இயல்பாக இருக்குது பாருங்கள். நம்ம சினிமா பார்த்தீங்கன்னா செயற்கையாக இருக்கும். ரொம்ப இயல்பான சினிமா 1-2 தான் வரும். பெரும்பாலான சினிமாக்கள் பார்த்திங்கன்னா செயற்கையாக இருக்கும். ஆனால் அவங்க சினிமா பாருங்கள், ரொம்ப இயல்பாக இருக்கும்.
அவங்க இயல்பு நிலையில் இருக்காங்க. இயல்பு நிலையில் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க சோம்பேறியாக இல்லை. நம்ம சோம்பேறியாக இருக்கிறவங்க வாழ முடியாது, வாழ்கிற மாதிரி நடிக்க தான் முடியும். உழைக்கிறோம், நல்லா உழைக்கிறாங்க அவங்க. அதனால தான் அவங்க இயல்பாக இருக்காங்க, இயல்பாக பேசுகிறாங்க, நல்லாவும் பேசுவாங்க, ரொம்ப ஆழமாகவும் கூட பேசுவாங்க. அப்போ நம்ம வந்து ஆழமாக பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி பொழுதுபோக்குகிற நேரத்தை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். என்ன ஆனாலும் சரி, சாயந்தரம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் நான் மொபைல் ஃபோன் பார்ப்பேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கைக்கு வந்துடுவேன். கஷ்டமான வேலைகளை தான் செய்யணும். பொழுதுபோக்குறதுக்கு நம்ம நேரத்தை ஒதுக்கிடணும். சாயந்தரம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் நான் மொபைல் போன் டிவி எல்லாம் பார்ப்பேன். மற்ற நேரம் கஷ்டமான வேலைகளை செய்யணும். நம்ம தொழில் சம்மந்தமானது, வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறது, இது எல்லாமே கஷ்டம். எதெல்லாம் கஷ்டமோ அதெல்லாம் செய்யணும். அப்போ தான் நம்ம பேச்சு திறன் அதிகரிக்கும், செழுமையாக பேச முடியும், ஆழமாக பேச முடியும். உங்களுடைய சோம்பேறித்தனம் அதிகமாக அதிகமாக பேசுவதற்கு உங்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துவிடும். அந்த சோம்பேறித்தனம் பேசுவதில் வந்துவிடும். ஏன்னா பேசுகிறது கஷ்டமான விஷயம். இன்றைக்கி பேசுகிறதுக்கே சோம்பேறித்தனப்படுறாங்க. அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்னா, பேசுகிறது அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு வழிமுறை. அன்பை வெளிப்படுத்த நீ பேசணும். அப்போ நீ பேசுவதற்கே சோம்பேறித்தனப்படும் போது ஒரு அன்பை வெளிப்படுத்துறதுக்கே சோம்பேறித்தனம் வந்துடும். அன்பு, பாசம், மற்றவனை நீ நேசிக்க மாட்ட. உன் வீட்டில் உன் பிள்ளைகளை கூட நீ நேசிக்க மாட்ட. அதனால தான் என்றைக்கும் பொழுதுபோக்குகிற அந்த நடைமுறையை குறைவாக வச்சுக்கணும். ஆனால் அது கண்டிப்பாக தேவை. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் போதும். மற்ற நேரம் கண்டிப்பாக 2 மணி நேரம் தேவை. அதுக்காக தான் அந்த அந்த 2 மணி நேரம் சந்தோஷத்துக்காக தான் நீ இவ்வளோ கஷ்டப்படுற. எதுக்காக 8 மணி நேரம் தொழில் செய்கிற? எதுக்காக உன் வீட்டு எல்லாத்தையும் தூய்மையாக செஞ்சு சீரியஸ் கஷ்டமான வேலைகளை நாம் ஏன் நிறைய நேரம் செய்கிறோம்? இந்த 2 மணி நேரம் பொழுதை போக்குவதற்காக தான். இந்த 2 மணி நேரம் நீ சந்தோஷமாக இருக்கிறல்ல, அந்த சந்தோஷத்துக்கு இந்த மாதிரி 8 மணி நேரம் நீ கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான் தினசரி நமக்கு பொழுதுபோக்கு தேவை. அதனால் பொழுதுபோக்கே அதிகமாகும்போது நாம் சோம்பேறி ஆகிட்டோம். அந்த சோம்பேறித்தனம் நமது பேச்சை பாதிக்கும், பேசுகிற திறனை பாதிக்கும். ஆழமான விஷயத்தை பேச முடியாது, செழுமையாக பேச முடியாது, தொடர்ச்சியாக பேச முடியாது. பேசுகிற திறனை பாதிக்கும்போது பேசுவது தானே அன்பு, பாசம் எல்லாமே. அப்போ அந்த பாசம் பாதிக்கும், அன்பு குறையும், நேசம், அந்த உறவு முறை பாதிப்பு ஏற்படுத்தும். மற்றவங்களை பார்த்தாலே உனக்கு பார்க்கணுன்னே தோணாது, பேசணும்னு தோணாது, ஓடி ஒளிய ஆரம்பிச்சிருவேன். மனுஷங்களே நீ வெறுக்க ஆரம்பிச்சிருவ. அப்போ சிரிக்க முடியாது. சிரிக்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை. எல்லாமே வந்து கஷ்டமான விஷயம். சிரிப்புங்கிறது ஒரு கஷ்டம், பேசுறதுங்கிற ஒரு கஷ்டம். பேசுகிறதுக்கு இடையில தான் அந்த சிரிப்பும் வருது. அப்போ சிரிப்பு குறைஞ்சி போயிடும். அதனால் நம்ம சிரிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். அதனால் பேச்சு திறனை, சிரிக்கிற திறனை எது பாதிக்கும்னா சோம்பேறித்தனம். அந்த பொழுதுபோக்கு அதிகமாகும்போது நம்முடைய பேசுகிற திறன், சிரிக்கிற திறன் குறைந்து விடும்.